வாங்க வாங்க.
இங்கே ஏஜென்ட் இப்போ ஏரியா வியாபாரி.
நீங்கள் சொல்லுங்க, வச்சுட்டு சொல்லுங்க. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி இது கள்ளக்குறிச்சிலேருந்து வந்திருக்காங்க. சொல்லுங்கண்ணே, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க, உங்கள் ஏரியா என்ன, உங்கள் எல்லாம் சொல்லுங்க.
நம்ம கள்ளக்குறிச்சியிலேருந்து வரோம். கள்ளக்குறிச்சி பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்ரு. அண்ணனோட சர்வீஸ் கேர்லாம் நல்லா தான் இருக்குது. நம்பி வாங்க, நல்லா பண்ணி கொடுக்குறாங்க.
இப்போ எவ்வளோ நாற்று வந்து ஆனால் எவ்வளோ நாற்று எடுத்து வாங்கிட்டு போறீங்க? நாற்று எவ்வளோ வாங்கிட்டு போறீங்க?
நாற்று எவ்வளோ?
நம்மளுக்கு முன்ன பின்ன வந்தால் கொஞ்சம் பண்ணி தான் தருவாங்க, பார்த்து வாங்கிக்கலாம்.
ASA nursery.
கீழே வாங்க, வேறு பக்கம் வந்து பார்க்கணும்.
இது எந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் அக்கால்மடம் பகுதி. இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலேருந்து மல்லிகைப்பூ நாற்று எடுக்கிறதுக்காண்டி நம்ம நாற்று பண்ணைக்கு வந்திருக்காங்க ரெண்டு பேர். அவங்க அங்கேருந்து பைக்கே ட்ராவல் பண்ணி இங்கே வந்திருக்காங்க. வந்து நம்ம நாற்று பண்ணையை பார்த்தாங்க. பார்த்து நம்ம செடி எல்லாம் உரம் தேக்க என்னென்ன பண்ணணும் அப்படின்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நாற்று பண்ணையிலேருந்து நாற்று எடுத்துட்டு போனாங்க. அதே இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது எத்தனை வருஷம் நாற்று வருஷம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 1.5 வருஷம் நாற்று. எல்லோரும் வந்து என்ன நினைப்பீங்கன்னா வந்து ஒரு வருஷம் நாற்று ஒரு வருஷம் நாற்றுன்னு நினைப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது 1.5 வருஷம் நாற்று. இந்த 1.5 வருஷம் நாற்று வந்து பார்த்தீங்கன்னா இது ASA nursery மட்டும்தான் கிடைக்கும் இந்த நாற்று. நம்ம அதே மாதிரி ஒரு வருஷம் நாற்று பண்ணலாம் கேட்டால் ஒரு வருஷம் நாற்றும் பண்ணுறோம், 1.5 வருஷம் நாற்றும் பண்ணுறோம். நம்ம ரெண்டு கேட்டகரியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம நாற்று. இது வந்து இது 1.5 வருஷம் நாற்று வந்து பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து 2 அடி ஹைட் இருக்குது. 2 அடி 2.5 அடி ஹைட்டில் இருக்குது செடியை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வீடியோ லைவாக பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. செடி எவ்வளோ வளர்த்தி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கிருக்கீங்க நீங்கள் கண்கூடாவே. அதே மாதிரி வந்து இப்போ விலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்ன பின்ன பார்த்து பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ.
அதனால் உங்களுக்கு நாற்று தேவைப்படுச்சுன்னா இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், என்ன பண்ணுறோன்னு பார்த்து பாருங்கள். நம்ம ஏஎஸ்சி நர்சரின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லும் வந்து கண்டு சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்குது. ஏஎஸ்சி நர்சரி மட்டும் நம்பர் 1 இடத்துல இருக்குது நாற்று சப்ளையில். உங்களுக்கு நாற்று தேவைப்படுச்சுன்னா நான் தொடர்பு கொண்டு நீங்கள் எடுத்துக்கலாம்.
ரொம்ப இருக்குன்னா கண்ணு ஒன்றும் ஆகுதுதான்.
கரெக்டு சென்டராக தானே இருக்குது.